ஓகேடா, வாடா வாடா வாடா. ஒருத்தர் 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 பிடிச்சு ஒருத்தர் விட்டு தம்பி. மாடு சூப்பர் மாடுங்க, எல்லாத்துக்கும் டேக்கா கொடுத்து போயிருச்சு. ஐஸ்வரி டிஎம்டி வழங்கும் ஒரு அண்டா. விமல் இளைஞரணி அமைப்பாளர் வழங்கும் ஒரு சிங்கிள் ஸ்டவ். திருப்பூர் ஸ்பிக்டெக்ஸ் வழங்கும் உள்ளாடைகள் 1000 ரூபாய் மதிப்புள்ள உள்ளாடைகள். வெள்ளக்கல் கலுங்கடி முனியாண்டி சாமி மாடுப்பா. ஒரே ஆள் முனியாண்டி சாமி மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வாங்கிட்டு சந்தோஷமா போங்க. ஒருத்தர் ஒருத்தர் கீர்த்திகா தங்கப்பன்னீர் வழங்கும் ஒரு சீலிங் பேனு. மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஒரு அண்டா. போன மாட்டு பேர் Avaniyapuram அண்ணா நகர் அண்ணாதுரை மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாநகராட்சி மற்றும் ஜெயபிரகாஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தரையாத்த சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா ஒண்ணுண்ணே. மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா ஒண்ணு. அவனியாபுரம் கருப்புசாமி சார்பாக பழனி மாடுப்பா. பழனி மாடு, மாடு சூப்பர் மாடுங்க. கீர்த்திகா தங்கப்பன்னீர் வழங்கும் ஒரு மிக்சி. ராமராஜ் வழங்கும் ஒரு ஏடி. மகாவீர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தொழிலதிபர் பிஜேபி முத்துச்செல்வன் மாடுப்பா. அரியலூர் மாவட்டத்து மாடுப்பா. அரியலூர் மாவட்டத்து மாடு. ஆதித்ய சேனாதிபதி மன்னர் வழங்கும் ஒரு பீரோல். ஒருத்தர் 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 ரெண்டு பேரும் பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஐயனார் குளம் அண்ணன் கணேசன் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஐயனார் குளம் கணேசன் மாடு. ஆதித்ய சேனாதிபதி வழங்கும் ஒரு பீரோல்.
ஓனருக்கு எதுவும் கொடுக்காதீங்க. ஓனருக்கு எதுவும் கொடுக்காதீங்க. ஓனர் எதுவும் கொடுக்காத. என்ன பாக்குற நீ? எல்லாரும் விரட்டிட்டு இருக்க நீ. வெளியே போடா, வெளியே போ.
அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. 5 ஸ்டார் குரூப் சார்பாக டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடுப்பா. ஒருத்தர் சீமான் ராகுல் லில்லி கிரேஸ் மாடு. தம்பி பின்னாடி ஓட்ட போட்டு தம்பி. மாடு வெற்றி. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க. வழங்கும் அண்டா மாநகராட்சி சார்பாக ஒரு சம்படம்.
வெளியே போற மாடை புடிச்சிட்டு இருக்கீங்க.
மாநகராட்சி சார்பாக ஒரு சம்படம் ஒண்ணு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. எல்லா மாட்டுக்குமே வேஸ்ட். அண்ணன் ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் ஆத்தாடிய ஆத்தாடிய ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தாடிய பறக்க விடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய், வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு. அதுக்கு
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். அழகு அழகா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. அலங்காநல்லூர் ஒன்றியம் ஆப்புதுப்பட்டி கார்த்திக் மாடுப்பா. நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர். விட்டுறாத, காலை சூடு பிடிச்சிருச்சு. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் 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 ரெண்டு பேரை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. Super super. அமைச்சர் பாராட்டி ஒரு சைக்கிள். அமைச்சர் பாராட்டி ஒரு சைக்கிள். விட்டு விட்டு தம்பி.
வீரரை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். நாட்டாமங்கலம் ஆதிசிவன் ஆதிசிவன் சிவன் பாண்டியன் மாடுப்பா.
ஓனரு, ஏ ஓனர் மாடப்படி, மாடப்படி, ஓனர் மாடப்படி,
ஆதிசிவன் சிவன் பாண்டியன் மாடுப்பா.
ஓனர் மாடப்படி. கயிறை போடு, கயிறை போடு. ஏ மாடு வருது பாரு, மாடு வருது பாரு.
அழகு சூப்பர் மாடு. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி. Avaniyapuram MMC colony வழக்கறிஞர் முரளி மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு.
ஏய் ஓனருக்கு வழி விடுங்க, ஓனருக்கு வழி விடு, போட்டோம் அவரு.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு மிக்சி ஒண்ணு. புடி. ஒரு ஆள் ஒரு ஆள்.